இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டண்ட் டாபிக் தாங்க, ரியல் எஸ்டேட் டாபிக் தான். ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து அளந்து நியூஸ் எல்லாம் பார்த்து இந்த இடம் ஏறும் அப்படின்னு தெரிஞ்சு அமௌண்ட் நம்ம போட்டாலும் நம்ம கதி இப்படி தான் ஆகுது, இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி. ஏங்கிறது கிளியராக சொல்கிறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். முதலேருந்து இதை வந்து அந்த க்ரானாலஜி டேட் வைஸாக நீங்கள் பார்த்துன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இதில் என்ன இருக்குன்னு. கவர்மெண்ட் சொல்லி நியூஸ் பேப்பர்ஸ்லலாம் வந்து இது ப்ரொப்போசல் ஆக போகிறது அப்படின்னு தெரிஞ்ச இடத்துல நம்ம பார்த்து தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். நான் சொல்கிறது வந்து செகண்ட் ஏர்போர்ட் சென்னை, இந்த இடத்துல வந்து ப்ரொப்போசல் கொடுத்து அந்த இடத்துல வரப்போகிறது நியூஸ் வந்து எத்தனை பேருக்கு என்ன லாஸ் ஆயிருக்கு இதை நம்ம பார்ப்போம். இதில் இந்த ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸாக இது நடந்துன்னு தான் இருக்குது. 25 இயர்ஸ் முன்னாடியிலேருந்தே இந்த ப்ரொப்போசல் போயின்னு இருக்குது. இந்த ப்ரொப்போசல் நடக்கிறது, அதை ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க, அது அப்புறம் ஸ்டால் ஆகிடுறது, அது ஓகே, அது வரைக்கும் ஓகேங்க, புரியுது. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். ஃபீஸபிலிட்டி முதல்ல பண்ணிவிட்டு இது நடக்காதுன்னு ஃபீஸபிலிட்டி ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆல் ஆஃப் அ சடன் திடீர்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்ரீபெரும்புதூரில் வந்து நம்ம க்ரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் வரும்னு சொல்கிறாங்க. இது வரும்னு சொன்ன கையோட பக்கத்தில் இருக்கிற ஏரியாலலாம் ரியல் எஸ்டேட் ப்ரைஸ் பயங்கரமாக ஹைப்பாகுது. எனக்கு தெரிஞ்சு இந்த டைமில் நான் கூட ஒரு ரியல் எஸ்டேட் சைட் போய் பார்த்தேன். அமர் பிரகாஷ்னு ஒருத்தவங்க சன்ஷைன் வில்லான்னு பண்ணியிருந்தாங்க. விழா நல்லா தான் இருந்தது, ஆனால் லீகல் சரியால, ஸோ நான் வாங்கலை. அதுலேயும் அவங்க வந்து 1 lakh அட்வான்ஸில் வந்து 60,000 பிடிச்சின்னு 40,000 தான் கொடுத்தாங்க. ஸோ இன்ஃபேக்ட் லீகல் அவங்களது தப்பாக இருந்தது. பட் எனிவே, அதே போல் மேட்டர் வந்து சன்ஷைன் விழாவோ அமர் பிரகாஷ்தோ இல்லை. இஷ்யூ என்னென்னா க்ரீன்ஃபீல்டு ஏர்போர்ட், ஸ்ரீபெரும்புதூரில் க்ரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் வரப்போகிறதுன்னு தெரிஞ்சிருந்தும் எல்லா இடத்துலையும் ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ் ஹைக்காக இருக்குது. இது வந்து நான் போய் பார்த்துட்டு வந்தது, சரி வரப்போகிறது அப்படின்னு விட்டுட்டோம் நாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற இன்னொரு ஒரு சைட் வந்து ப்ரப்போஸ் பண்ணாங்க. திருப்போரூரில் வர சான்ஸ் இருக்குது, ஆனால் ஃபீஸபிலிட்டி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது கேன்சல் ஆச்சு. இதுக்கப்புறம் மாமந்தூர்னு சொன்னாங்க. மாமந்தூருக்கும் ஸ்ரீபெரும்புதூருக்கும் நடுவில் நியூஸே வராமல் அச்சரப்பாக்கம் வில்லேஜில் பார்த்தீங்கன்னா கல் நட்டுட்டாங்க வில்லேஜர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. இது எனக்கு எப்படி தெரியும்னா, நான் அங்கே போய் சைட் விசிட் பண்ணாச்சு, இங்கே ப்ரைஸ் எல்லாம் ஏறிடுச்சுங்க, ஏன்னா இங்கே வந்து ஏர்போர்ட் வரப்போகிறது. அது வந்து ஒரு ஸ்டெப் முன்னாடிங்க. இது வரைக்கும் நியூஸில் பேப்பரில் தான் போட்டிருந்தாங்க இந்த ஏரியாவில் வந்து வரப்போகிறது ஏர்போர்ட்னு. ஆனால் 3 வாட்டி, 2 வாட்டி 3 வாட்டி அந்த மாதிரி இடம் மாற்றினதுக்கப்புறம் 4வது வாட்டி அச்சரப்பாக்கத்தில் நியூஸாக போடலை, நாங்கள் ஒரு பார்ட் வாங்கவே வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. வாங்கினோன்னு சொன்னதும் பக்கத்தில் இருக்கிற திரும்பி ரேட்டெல்லாம் ஏறிடுச்சு. இது இந்த எனக்கு ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஸ்ரீபெரும்புதூரில் நடக்கிறச்சே எனக்கு இந்த டவுட் வரல. அதுக்கப்புறம் எனக்கு அச்சரப்பாக்கத்தில் போச்சே தான் எனக்கு டவுட் வந்தது. எப்படி ஒரே ஏர்போர்ட்டு 4 இடத்துல இது பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் ஆட் பார்ப்பீங்க, பரந்தூருக்கு பறக்கலாமா அப்படின்னு ஒரு ஆட் பார்ப்பீங்க. ஸோ அதுவும் நீங்கள் அந்த பில்டரை பற்றி கிடையாது, பட் அந்த ஏரியா. ஸோ இப்போ வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கிறது என்னென்னா பரந்தூர். நீங்கள் க்ளீனாக அனலைஸ் பண்ணிங்கன்னா ஆல்மோஸ்ட் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து பரந்தூர் இந்த ஃபுல் லைன் நீங்கள் பாருங்கள், 1998லேருந்து 2024 இப்போ பார்த்தீங்கன்னா பரந்தூர் தான் இருக்குது லாஸ்ட் வரைக்கும். ஏன் இவ்வளோ வாட்டி சேஞ்ச் பண்ணும்படியாக இருந்தது? ஏரியா வந்து திடீர்னு கம்மியாயிடுச்சா? அதே ஏரியா தான். அதில் எவ்வளோ வேணும், ஒரு ஏர்போர்ட்க்கு எவ்வளோ லேண்ட் ஏரியா வேணுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை அக்வயர் பண்ண முடியுமா முடியாத எல்லாமே ஓரளவுக்கு தெரியும் கவர்மெண்ட்க்கு. அப்புறம் ஏன் இவ்வளோ வாட்டி சேஞ்சஸ் நடந்தது யோசிச்சு பாருங்கள். எப்போ எப்போ இந்த சேஞ்சஸ் நடந்தது, எப்போ எப்போ ஏரியாவை மாற்றினாங்க, யாரோட ரூலில் ஏரியா மாற்றினாங்க, அதுவும் பாருங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் மாத்தரிச்சு என்ன நடக்கிறது, அந்த இடத்துல மாற்றின கையோட அங்கே சில பேர் மட்டும், நான் வந்து கிளியராக வந்து நீங்கள் தான் இதை வந்து இன் பிட்வீன் the lines புரிஞ்சுக்கணும். அவங்க அந்த ஏரியாவில் லே அவுட்டை போடுறாங்க, லே அவுட்டை போட்டு இந்த நியூஸை போடுறாங்க, லே அவுட் விலை ஏறுது, அதுக்கப்புறம் திரும்பி ஏரியாவை மாற்றிடுறாங்க. நம்ம ஏமாந்து இங்கே தான் ஏர்போர்ட் வரப்போகிறதுன்னு அந்த லேண்டை போய் வாங்குறோம். ஸோ இதுதாங்க அதில் இருக்கிற சூழ்ச்சி. இதை நான் நிறைய உன்னிப்பாக பாருங்கள், நீங்களும் இதை கூகுள் பண்ணி பாருங்கள். எனக்கு இது ஏன் தெரியும்னா ஒவ்வொரு ஏரியாலையும் அவங்க போடறச்சு ஒவ்வொரு ஏரியாலையும் நான் போய் பார்த்துருக்கேன். அதனால தான் எனக்கு கிளாரிட்டியோடு தெரிஞ்சிருக்கு. எஸ்பெஷலி வந்து ஸ்ரீபெரும்புதூர் போர்ச்சையும் நான் பார்த்தேன். அதே மாதிரி அச்சரப்பாக்கத்துது நியூஸ் கூட வரல, ஆனால் அச்சரப்பாக்கத்தில் நான் நேராக போய் பார்த்தேன், கல் வச்சதும் பார்த்தேன். அங்கே ரேட்டு எப்படி ஒரே மாதத்தில் டபுள் ஆனதும் நான் கவனிச்சேன். ஸோ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நடக்கலை, இத்தனை வருஷமாக இத்தனை வாட்டி நடந்து நம்ம வந்து ஸ்டில் ஏமாந்துட்டே இருக்கோம். இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்க, you can fool some people some time, you can fool all the people some time, but you can't fool all the people all the time அப்படின்னுவாங்க. பட் நம்ம actually they have fooled all the people all the time, எல்லாரையும் ஏமாத்திருக்காங்க இவ்வளோ வருஷமாக. ஸோ இனிமேலாவது நம்ம வந்து நம்ம ஐஸை ஓப்பனாக வச்சுன்னு நம்ம இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். எந்த விஷயம் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், இப்போ கோல்டு அப்படின்னு நம்ம எல்லாரும் பின்னாடி போயின்னு இருக்கோம், அப்போ வந்து லேண்டுன்னு போயிருந்தோம். எந்த விஷயம் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கோ அது பின்னாடி ஓடினோன்னா அதில் என்னென்ன கான்சிக்வன்சஸ் இருக்குது. எல்லாரும் ஒரு விஷயம் பின்னாடி ஓடுறாங்கன்னா அதுக்கு பின்னாடி கொஞ்சம் ஸ்டால் பண்ணி வெயிட் பண்ணி அப்சர்வ் பண்ணி அதுக்கப்புறம் டெசிஷன் எடுங்க.